குவைத்தில் ஷாப்பிங் திருவிழா, இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வீடு தீப்பிடித்ததில் 2 பெண்கள் பரிதாப மரணம். அடுத்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் Kuwait அதான் மருத்துவமனையில் உடல்நலக் குறைவால் மரணம். இதுபோல் குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்கள். முதல் செய்தி, Kuwait தேசிய விடுமுறைகள் மற்றும் நிகழ்வுகளை கொண்டாடுவதற்காக குவைத்தில் வருகின்ற ஜனவரி மாத இறுதியில் தொடங்கி 70 நாள் ஷாப்பிங் திருவிழாவான யாஹாலா நடத்தப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait சுலைபிகாத் பகுதிக்கு அருகே நேற்று திங்கட்கிழமை மாலை 5வது ரிங் ரோட்டில் 2 வாகனங்கள் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதாகவும் இதன் காரணமாக ஒரு வாகனம் பாலத்திலிருந்து கீழே விழுந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, Kuwait அல் அதான் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்று தீப்பற்றி எரிந்துள்ளது. இந்த தீயை தீயணைப்பு குழுக்கள் போராடி கட்டுப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் 2 பெண்கள் உயிரிழந்ததாகவும் மற்றும் 6 பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்து ஒரு Kuwait மரண செய்தி. தமிழ்நாடு பெரம்பலூர் மாவட்டம் லெப்பைக்குடி காடைச் சேர்ந்த சாதிக் பாசா, இவருடைய வயது 63. இவர் நேற்று திங்கட்கிழமை அதான் மருத்துவமனையில் உடல்நலக்குறைவால் மரணமடைந்துள்ளார். அன்னாரின் ஜனாசா நல்லடக்கம் இன்று மஹ்ரிப் தொழுகைக்கு பிறகு சுபகான் தயார் மையவாடியில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.